Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 13ஆம் அதிகாரம் முதல் வசனம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். எந்த மனுஷனானாலும், அது கீழ் மட்டத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் மேல் மட்டம் வரைக்கும் இருக்கிறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதிகாரம், மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். பாருங்க, நம்ம குடும்பத்தில் பார்த்தா நமக்கு மேலானவர், இப்போ மனைவியாக எடுத்திருந்தால் கணவர் மேலானவராக இருக்காங்க. இப்போ கணவர் அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாய் தகப்பன் அவங்களாம் மேலானவங்க, பெரியவங்க மேலானவங்களாக இருக்காங்க. இன்னும் உறவுகள் சொந்தங்கள் மத்தியிலே, இன்னும் வேலை ஸ்தலத்தில் பார்த்தா நமக்கு மேலே உள்ள அதிகாரிகள், நமக்கு ஸ்கூல் பிள்ளைங்க பார்த்தா டீச்சர்ஸு, பிரின்ஸ்பாலு, எல்லாம் ஒவ்வொரு எல்லா துறைகளிலுமே நமக்கு மேலே அதிகாரம் உள்ளவங்க இருக்காங்க. அப்போ இந்த எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். கீழ்ப்படிதல் மிக மிக முக்கியம். அந்த அதிகாரம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கட்டளை. ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை. ஏன் கீழ்ப்படிய சொல்கிறாங்க? ஏன் வேதத்தில் கீழ்ப்படியணும்னு போட்டிருக்குன்னு பார்த்தா பாருங்க, அதுக்கப்புறம் பின்னாடி வருது, ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. தேவன்தான் நிர்ணயிச்சிருக்கிறார். நமக்கு மேலே அத்தாரிட்டி அதிகாரம் உள்ளவர்கள் தேவனால் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே அதை நியமித்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளில் இவங்களுக்கு இவங்க தான் அதிகாரி, இந்த வேலைத்தளத்திலே இவங்களுக்கு இவங்க தான் ஹெட்டாக இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி, தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தேவ பிள்ளைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, புறஜாதி மார்க்கத்தில் விசுவாசம் உள்ளவர்கள், விசுவாசம் இல்லாதவர்கள், என்ன எப்படியே இருந்தாலும் அதிகாரம் நமக்கு மேலே ஒரு அத்தாரிட்டி பவர் அதிகாரம். நம்ம இந்திய தேசத்தில் எடுத்து போட்டால் பாருங்கள், பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, அது மாநிலத்துக்கு பார்த்தா சீஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, எம்பிஸ், எம்எல்ஏஸ், மந்திரிமார்கள், அமைச்சர்கள், கலெக்டரு எல்லாம் எத்தனையோ உயர் பதவியில் அந்த அதிகாரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் தேவன் தான் அவங்கள நியமித்து வச்சிருக்கிறாரு. இந்த அதிகாரத்தில் இந்த பவரில் இருக்குன்னு சொல்லி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அந்த அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் என்று சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசுவது என்னவென்றால், கீழ்ப்படிதல் மிக மிக முக்கியம். கீழ்ப்படிதல் பாருங்க, நமக்கு மேலே உள்ளவங்களுக்கு நாம் அடிபணிந்து அவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது தேவனை நாம் கனப்படுத்துவதற்கு சமம். அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் தான் ஒருத்தங்களை நிர்ணயிக்கிறார், ஒருத்தங்களை நியமிக்கிறார், அதிகாரத்திற்கு நியமிக்கிறார். அப்போ நாம் அதிகாரத்தில் உள்ளவர்களை நாம் கீழ்ப்படியாமல் அவங்களுக்கு எகென்ஸ்டாக நாம் நடந்து கொண்டால் தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை நாம் கொடுக்காமல் அவரை கனவீனப்படுத்துகிறதாக அர்த்தம். அல்லேலூயா. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? தேவன் மேலே, தேவனுக்கு நாம் கனத்தை கொடுக்க வேண்டும் என்றால் தேவனை நாம் ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவர் கனத்தை கொடுக்கணும், அவருக்கு துதி மகிமை செலுத்தணும்னா நமக்கு மேலே அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்களை நாம் மதிக்க வேண்டும், கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இதுதான் நியமனம். இப்படித்தான் ஆண்டவர் சட்ட திட்டங்களை வைத்து வைத்திருக்கிறார். இதற்கு நாம் முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறோமா? இதன்படி நாம் நடக்கிறோமா? இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசுவது என்னவென்றால், நம்மளை நாமே சுய பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோம்? குடும்பத்தில் எப்படி இருக்கிறோம்? சொந்த பந்தங்கள் விஷயத்தில் எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய வேலை ஸ்தலங்களை, மெயினாக வேலை ஸ்தலங்களை எப்படி இருக்கிறோம்? இன்னும் படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் எப்படி இருக்காங்க? காலேஜ் பிள்ளைங்க எப்படி இந்த டியூட்டர், பிரின்ஸிபால் இவங்ககிட்டலாம் எப்படி பயபக்தியோட கீழ்ப்படிதலோட நடக்கிறாங்களா? நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய துறைகளில் நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்குன்னு கொடுக்கப்பட்ட அதிகாரத்துவத்தில் உள்ளவர்களுக்கு நாம் எப்படி ஒழுங்கும் கிரமமாக எப்படி நடக்கிறோம்? கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக நடக்கிறோமா? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நாம் அதில் தவறு இருந்தால் இன்றைய தினத்திலிருந்து, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, நீங்கள் தான் ஆண்டவரே அதிகாரத்தில் உள்ளவர்களை நீ நியமித்து வைத்திருக்கிறீர் அப்பா, அவர்களுக்கு நான் கீழ்ப்படியும் போது உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு சமமாக இருக்குமே, என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இதுவரை நான் கீழ்ப்படியாமல் ஏதாவது செய்திருப்பேன் என்றால் தயவாய் என்னை மன்னிங்கப்பா என்று ஆண்டு நோக்கி பார்த்து இந்த புதிய நாளில் நான் எல்லா மனிதர்கிட்டையும் ஆண்டவரே எனக்கு மேலாக யார் யாரெல்லாம் நியமித்து வைத்திருக்கிறீரோ எல்லார்கிட்டையும் நான் பணிந்து அவர்களை கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்லுக்கு பணிவுடன் கீழ்ப்படிந்து நடக்க அந்த ஒரு பலனை உங்களுக்கு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே.
தாழ்மை உள்ளவர் மீது உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, அதிகாரத்துவத்தில் யார் எப்படி எந்த சுபாவத்தில் இருந்தாலும் நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நாம் ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனை, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வழி நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த 2025 வருஷத்தின் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. அப்பா, அந்த வாசித்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே, அதிகாரத்துவத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறேனா என்று எங்களை நாங்களே ஆண்டவரே அப்பா சோதித்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கிட்ட அநேக குற்றங்கள் உண்டு ஆண்டவரே, குறைகள் உண்டு ஆண்டவரே. ஒரு விசை அப்பா எங்களை மன்னிங்கப்பா. இந்த ரத்தத்தினாலே கழுவி சுத்திக்கிறீங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம், அதிசயங்களை செய்யத்தக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களை செய்யத்தக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.